நான் இன்றைக்கி தான் யூடியூப்பில் போடுறேன். 450 வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரெசிபி நான் போட்டதே இல்லை. இதுக்கு பேர் எருசேரி. மலையாளத்தில் இது ரொம்ப பண்ணுவாங்க. மலையாள சைடு, திருநெல்வேலி சைட்லேயும் ரொம்ப பண்ணுவாங்க. இதுக்கு பேர் எருசேரின்னு பேர். எங்கள் அம்மா இருக்கிறப்ப அடிக்கடி பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் பண்ணினதே கிடையாது. இப்போ தான் பண்ணுறேன், இன்றைக்கி தான் பண்ணுறேன். சேனை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் வாங்கி சேனையை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி குக்கரில் மாவாக வேகணும். அதனால் குக்கரில் சாதத்துக்கு மேலே வச்சுட்டேன். ஒரு சட்டியை எடுத்து அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு கிடையாது, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, 4 மிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயம், தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்துடணும். நல்லா துவையலுக்கு அரைக்கிறப்ப அரைச்சி எடுத்துடணும். இதில் ஒரே ஒரு டிப்பு வந்து சேனை வந்து நல்லா வேகணும், மாவு கணக்கில் இருக்கணும். கையில் தொட்டு பார்த்தா நல்லா நசுங்கணும். நீ பாருங்கள், குக்கரில் 5 விசில் வச்சு சேனை வந்து இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கு. குட்டி குட்டியாக வேறு கட் பண்ணியிருக்கேன். அந்த அரைச்சதை எடுத்து நல்லா கலக்கி இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இது வந்து நல்லா வந்து வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகா, தேங்காய், திருப்பியும் தேங்காய் தாளிக்கணும். இதுக்கு 2 தடவை தேங்காய், தேங்காய் எண்ணெய், மிளகு, இதான் இந்த முக்கியம். ஏன்னா கேரளாவில் ஃபுல்லாக தேங்காய், தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் இதில் வந்து ஃபுல்லாக தேங்காய் மிளகு மணம், தேங்காய் எண்ணெய் மணம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த டிஷ்ஷெல்லாம் நம்ம குருமாலாம் வச்சு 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 போர் அடிச்சிருந்தனால இது வந்து ரொம்ப வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷு தான் சொல்லலாம். ஆனால் வந்து இது பிடிக்கிறவங்களுக்கு தான் பிடிக்கும். ஏன்னா நிறைய பேத்துக்கு மிளகு ஸ்மெல் பிடிக்காது, தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்காது, அவங்களுக்குலாம் இது வந்து ஒத்து வராது. நம்மளை போல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு நாள் சாப்பிடலாம். இதை சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அப்பளத்தை வாட்டி வெறுமனையும் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு புளி கிடையாது, புளிப்பு கிடையாது. அதனால் புளிப்பாக இருக்கணும். நான் இன்றைக்கி வந்து பருப்பு ரசம், அதாவது தக்காளி புளியெல்லாம் போட்டு நல்லா ஒரு புளிப்பாக ரசமும் வச்சுட்டு இந்த எருசேரியை தொட்டு சாப்பிட்டேன். இந்த எருசேரிங்கிற பேர் எதுக்கு வந்ததுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது, நானும் கேட்டதில்லை. பட் நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன், கிட்டத்தட்ட இதே போல் தான் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களும் எல்லாருமே இதை எருசேரின்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த விளாக், நேற்று எடுத்தது. சாயங்காலம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வளமாலை சாத்தணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தோம். அதனால் வந்து நாங்கள் வந்து பக்கத்தில் இந்த பார்க்குங்க, இதான் எங்கள் ஏரியாவில் வந்து இப்போ வந்து ஒரு ஹீரோனே சொல்லலாம். ஏன்னா வந்து சூப்பராக 1.5 கிலோமீட்டருக்கு தண்ணி, அதை சுற்றி ஒரு நல்ல பார்க்கிங் லாட்டு, 1.25 மணி நேரம், சாரி 1/4 மணி நேரம் அதில் சுற்றி நடக்கலாம். நம்ம வந்து 1.25 கிலோமீட்டர் வருது கிட்டத்தட்ட. பக்கத்தே அது கிருஷ்ணன் கோவில் சூப்பராக இருக்கும். மார்கழி மாதம் பிரமாதமாக இருக்கும். எல்லாரும் கை நிறைய பிரசாதம் தருவாங்க. எல்லாரும் வாங்கிட்டு இந்த பார்க்கில் தான் சாப்பிடுவாங்க. அந்த பார்க்கோட நெக்ஸ்ட்டு டோரு. பார்க்கில் நேற்று நல்லா காற்றடிச்சது சாயங்காலம். என்னன்னு தெரியல, மழை வராப்பில் பகல் ஃபுல்லாக வெக்க பயங்கரமாக இருந்தது. சாயங்காலம் சூப்பராக காற்றடிச்சது. காற்றடிக்க அடிக்க கூட்டம் நல்லா வருது. சாட்டர்டே சண்டேல ஜே ஜேன்னு இருக்காங்க. நாங்கள் சாயங்காலம் இந்த கோவிலுக்கு வடமாலை சாத்துறதுனால இன்றைக்கி சாயங்காலம் வந்து பார்க்குக்கு வர்றப்பயே பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சாமி வந்து சூப்பராக அர்ச்சனை பண்ணார். நேற்று பிரமாதமாக இருந்தது. நான் வடமாலை வந்து அந்த கோவிலில் வந்து குட்டியாக இருப்பார் ஆஞ்சநேயர், அதனால் குட்டி வடமாலை. இவர் கொஞ்சம் பூசினாப்புல கொஞ்சம் நல்ல இதாக இருக்கார், அதனால் கொஞ்சம் பெரிய வடமாலை. அங்கேயும் அதான் நிறைய மாலை போடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் முதலே சொல்லிடுறோம், எங்களுக்கு தெரிஞ்சதுனால சொல்லிடுறோம். இதெல்லாம் மாலையெல்லாம் மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு வித்தியாசமான ஆஞ்சநேயர் கோவிலாக பார்த்து எனக்கு சூப்பராக வந்தது.